வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவுல Kaavikkal என்று சொல்லக்கூடிய ஒரு தாது பொருளை பத்தி பார்க்க போறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சித்தர்கள் பலவிதமான பொருட்களை கையாண்டு, அதாவது தாது பொருட்கள், மூலிகைகள், ஜீவராசிகள் இவைகளிடம் இருந்து கிடைக்கப்பெறும் மருந்தை கொண்டு மக்களின் பிணிகளை போக்கி சிறப்பாக வாழச் செய்துள்ளனர். அந்த வகையில ஒரு தாது பொருளில் இருந்து கிடைக்கப்பெறும் மருந்தை பாடல் வரிகளின் மூலம் விவரமாக தந்துள்ளனர். அந்த பொருளின் பெயர் Kaavikkal என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த கல்லை புங்காவிக்கல் என்றும் கூறுவதுண்டு. இந்த கல்லானது மற்ற கற்களைப் போலவே பூமியில் இருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. இது ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளில் பரவலாக கிடைக்கிறது. இது போன்ற பலவிதமான கற்களை மருந்தாக பயன்படுத்தி நமது முன்னோர்கள் பல பிணிகளை போக்கியுள்ளனர். அதுபோல காவிக்கல்லை மருந்தாக பயன்படுத்தி எந்தெந்த நோயை குணப்படுத்தி இருக்காங்க என்பதை பற்றி விரிவான முறையில் பார்க்கலாம். இந்த காவிக்கல்லினுடைய குணத்தை பார்த்தீங்கன்னா கண் நோய்கள், அக்கிப்புண், பெரும்பாடு, தேக கொதிப்பு முதலியவைகள் நீங்கும். திரேகத்தில் உள் எழுகின்ற இரத்தப்போக்கை நிறுத்தும். மிருதுவாக இருக்கின்ற காவிக்கல்லை கொண்டு வந்து நன்றாக அரைத்து ஜலம் விட்டு கலக்கி வடிகட்டி 2 அல்லது 3 நாட்கள் அசையாமல் வைத்திருந்து தெளிந்த நீரை வடித்துவிட்டு ரவியில் உலர்த்தி, அதாவது வெயிலில் காய வைத்து மீண்டும் கல்வத்தில் போட்டு அரைத்து ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்த வேண்டும். தேவைப்படும் பொழுது இதில் 3 அல்லது 5 குன்றி எடை எடுத்து நெய் அல்லது வெண்ணெயுடன் சேர்த்து காலை மாலையாக இருவேளை உள்ளுக்கு கொடுக்க உடல் சூடு தணியும். இரத்தப்போக்கு, நீர் எரிச்சல், நீர் சுருக்கு, உஷ்ண இருமல், பேதி, உதிரப்பீனிசம் இவைகள் நீங்கும். மேலும் வயிற்றிலுள்ள ரணங்கள், தொண்டையில் உண்டாகுகின்ற ரணங்கள் யாவும் குணமாகும். இந்த Kaavikkal பொடியை வெட்டு காயங்களுக்கு தூவ உடனே ரத்தம் நிற்கும். உதிர பீனிசத்திற்கு நசியமிட, அதாவது மூக்குப்பொடி போடுவது போல் போட உடனே ரத்தம் நிற்கும். இதனுடன் சமன் எடையாக மாதுளம்பூ சேர்த்து அரைத்து வைத்துக் கொண்டு வேளைக்கு 3 முதல் 5 குன்றி எடை நெய்யுடன் சேர்த்து கொடுக்க உள் உறுப்புகளில் ஏற்படுகின்ற ரணங்களை போக்கும், பேதியை நிறுத்தும். மேல்புறமாவது அல்லது கீழ்ப்புறமாவது வெளிப்படும் உதிரத்தை, அதாவது வாந்தியின் மூலமாகவோ அல்லது மலத்தின் மூலமாகவோ இரத்தம் வருதல் இவைகளை நிறுத்தும். இந்த Kaavikkal சூரணத்தை சில சரக்குகளுடன் கூட்டி செந்தூரமாக செய்வதுண்டு. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். Kaavikkal சூரணம், அதாவது முன்பு செய்து தூளாக வைத்திருந்த இதன் சூரணம் 20 கிராம், பொரித்த படிகாரம் 20 கிராம், இவை இரண்டையும் கல்வத்தில் இட்டு நன்றாக அரைத்து வைத்துக்கொண்டு அதில் 4 குன்றியடை முதல் 6 குன்றியடை வரை தேக திடத்திற்கு தகுந்தாற் போல வெண்ணெயுடன் சேர்த்து அந்தி சந்தியாக இருவேளை கொடுத்து வர பெண்களை வாட்டி எடுக்கும் பெரும்பாடு நோய் நீங்கும். இன்னும் உதரமூத்திரம், நீர் எரிச்சல், நீர் குத்துதல் முதலியன குணமாகும். இப்படி பலவிதமான நன்மைகள் இந்த காவிக்கல்லில் உண்டு. இது அனைத்துமே பழைய வைத்திய முறைகளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.